அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்றைய தினம் ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த துஆவோடு உங்களை சந்திக்க பிரியப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்த ஒரு துஆ. சமுரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியில் பதிவிடப்படுகிறது. எவர் ஒருவர் இந்த துஆவை காலை மாலை ஓதிக்கொள்வாரோ அவர் அல்லாஹு தாலாவிடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவானா. நமக்கு அதானங்க வேணும், வேற என்ன வேணும்? ரப்பிடத்தில் கரமேந்தி யா அல்லாஹ் என் தேவைகளை பூர்த்தி செய்யின்னு சொல்லி நிறைய தேவைகளை அடுக்குவோம் இல்லையா? ஆ தேவைன்னு சொன்னால் ஹலாலான தேவையை கேட்கணும், ஹராமை கேட்டுறக்கூடாது. ஆமாம், துவாவில் ஹராமை கேட்பது ஹராமு. ஹலாலான ஹாஜத்துக்கள், ஹலாலான தேவைகள், யா அல்லாஹ் என்னை உம்ராவுக்கு அனுப்பு. எத்தனையோ பேர் உம்ராவுடைய ஆசையோடு இருப்பீங்க, போக முடியல. ஹஜ்ஜு செய்யணும்னு பணம் இருக்கும், ஆனால் துவா செய்கிறீங்க, போக முடியலை. ஹைர், அல்லாஹ் அந்த துவாவுக்கு பதிலை தருவான். இது போன்ற அற்புதமான துவாக்களை நாம் மனநமிட்டு கொண்டு அதை தெரிந்து கொண்டு இந்த துவாவின் வழியாக ரப்பை நாம் அணுகும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வான். யா அல்லாஹ் உம்ராவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த துவாவை ஓதி நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உம்ரா போயிடுவீங்க. யா அல்லாஹ் நான் ஹஜ்ஜுக்கு போகணும், இந்த துவாவை ஓதி நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா ஹஜ்ஜுக்கு போயிடுவீங்க. என்ன சமுரா ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யார் ஒருவர் காலை மாலை இந்த துவாவை ஓதுவாரோ நிச்சயமா அவர் கேட்கறத அல்லாஹ் கொடுப்பான். சரிங்க ஹஜ்ரத், போதும் அந்த துவாவை சொல்லி கொடுங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அந்த துவாவை சொல்றேன், நீங்களும் மனசுக்குள்ள சொல்லுங்க, என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம அன்த خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. மறுபடியும் ஒரு தடவை சொல்லட்டுமா? اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. இதுதான் அந்த துவா. இதனுடைய பொருளை நாம் தெரிஞ்சுக்கணும்ல. இதனுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், நீதான் என்னை படைத்தாய், நீதான் எனக்கு நேர்வழி காட்டுபவன், நீதான் எனக்கு உணவளிக்கிறாய், நீதான் எனக்கு நீர் புகட்டுகிறாய், நீதான் எனக்கு மரணத்தை கொடுப்பாய், நீதான் என்னை உயிர்ப்பிப்பாய்.
இந்த துஆ அற்புதமான துஆ. காலை மாலை எவர் இதை ஓதிக்கொண்டு ரப்பிடத்தில் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவர் கேட்பதை கொடுப்பான். இந்த துஆ ஸ்க்ரீன்லையும் ஃப்ளாஷ் ஆகுது, நீங்கள் பாருங்கள், மனநம் எடுங்க, ரப்பிடத்தில் துஆ செய்யுங்க, ஹலாலானதை கேளுங்க. அப்படி கேட்டு முடிச்சுட்டு இந்த துவாவை உங்களுக்கு நினைவுபடுத்தி என்னையும் நினைவு கூர்ந்து என்னுடைய நலனுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, துஆ என்பது அத்துஆ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது மாபெரும் ஆயுதம். எனவே அது இருக்கும் வரைக்கும் நமக்கு எந்த கவலையும் இல்லை. அதிகமாக ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள், ஹலாலானதுக்காக வேண்டி துஆ செய்யுங்க. எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ தேட்டங்கள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.